மிகுத்துறை வழக்கு, மிகுத்துறை உண்மை வழக்கு, மிகுத்துறை இன்மை வழக்குன்னு ஒரு வழக்கு சொல்கின்றான். அது என்னது? தோற்றிய பொருள்கள் எல்லாம் நாசம் ஆம் என்று சொல்லும் மாற்றம் முன் உரைத்தல் மற்றை மிகுத்துறை வழக்கின் உண்மை. போற்றிய பொருள் கண்கட்கு போனது போல் முதிர்ந்து வேற்றுமைப்பட்டது என் கை மிகுத்துறையில் வழக்கே. கிட்டத்தட்ட அதே கருத்து தான், கீழே சொன்ன அதே கருத்து தான். என்ன சொல்றார்? தோற்றிய பொருள் எல்லாம் நாசமாம் என்றும், ஒவ்வொரு பொருளும் நாசமாகிறது, மாற்றம் முன் உரைத்தல் மிகுத்துறை வழக்கு. இப்போ நான் சொல்றேன் க்ஷணபங்கம்னு இவன் சொல்லுகின்றான். பங்கம்னா அழிஞ்சு போறதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு பொருளும் அழிந்து கொண்டே இருக்கு, ஒவ்வொரு சனத்திலையும் அழிந்து கொண்டே இருக்குன்னு அழிவு நிரந்தரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் என்னவா? மிகுத்துறை வழக்கு. மிகுத்துறையில் உண்மை வழக்கு. உள்வழக்கு இல்வழக்குன்னு சொல்கிறோம், அதில் மிகுத்துறை உள்வழக்கு. என்ன சொல்கின்றான்? தோற்றிய பொருளெல்லாம் நாசமாம் என்றும் சொல்லும் மாற்றம் முன் உரைத்தல் மற்ற மிகுத்துறை வழக்கின் உண்மை அப்படின்னு அர்த்தம். மிகுத்துறை உள்வழக்குன்னு அர்த்தம். போற்றிய பொருள் கண்கட்கு போனது போல் முதிர்ந்து, இப்போ இந்த உடம்புல இருந்து இந்த உயிரிலேருந்து உடம்பு பிரிஞ்சு போச்சுங்கிறது எங்கேருந்து? நம்ம கண்ணுலேருந்து தான் பிரிஞ்சு போச்சு. ஆனால் உயிரானவர் எப்படி ஆகலை? மரணம் அடைஞ்சிட்டாரா? ஆகலை. அவர் வேற இடத்துக்கு போயிட்டார், வேற உடம்புக்கு போயிட்டார். ஆனால் நமக்கு தெரிஞ்சு நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? அவர் செத்துட்டாரு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இங்கே செத்து போனது என்ன? உடம்பு தான் இல்லையா? அப்போ நாம் என்ன நினைக்கிறோம்? கண்ணால் பார்ப்பது மட்டும்தான் அழிவு என்று நம்ம நினைத்துக் கொள்கிறோம். விளக்கம் புரியுதுங்களா? ஆனால் உள்ளபடியே அவர் அழியவே இல்லை, அவர் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கிறார். அதை பற்றி பேசுறது. போற்றிய பொருள் கண்கட்கு போனது போல், கண்ணுக்கு தான் போயிருக்கு, பார்வையிலேருந்து பொருள் போனது அழிவுன்னு சொல்லிடலாமா? நீ அழிவுன்னு சொன்னீன்னா அது என்னது? தொடர்ச்சி உண்மை வழக்கு. அழிவு இல்லை, அந்த பொருள் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது தொடர்ச்சி, இது மிகுத்துறை இல் வழக்கு என்று சொல்கிறார். புரியலையா?
இல்ல, அதனால ஏதோ சம்பந்தத்துல போட்டி பேசும்போது நீ ஏன் புத்தர் வந்து செத்ததுக்கு உதாரணமா சொல்றேன்னா அவரு இதை இந்த கான்செப்ட் வச்சுதான் சொன்னாங்க.
இல்லை, அவங்க வந்து பொத்த உன்னுடைய வழிபாடுகள்லாம் எதற்காக செய்கிறாய், உன்னோட அதை பற்றி பேசுகிறார். அது இவன் வந்து அதான் சொல்கிறேனே, இது வந்து உலகத்தில் பொருள்கள் இருக்கா இல்லையா என்பதுக்காக அவன் சொல்லக்கூடிய தேரி, அவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் காலம் வாங்கிங்க, எது நீங்கள் ஒப்பிட்டு புரிஞ்சிக்க வேணாம். உயிர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கான்செப்டுக்கு இவன் உள்வழக்கு இல்வழக்கு இருக்கு இல்லை அப்படிங்கிற அர்த்தம் அவனுடைய கருத்து. இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, இல்லைன்னு வச்சுக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாதுங்கிறது அவனுடைய தன்மை. கடவுளுக்கும் அதே தன்மை தான். கடவுள் இருக்காரா இல்லைன்னு கேட்டால் அதை பற்றி நான் பேசலை அப்படிங்கிறார். இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, இல்லைன்னு வச்சுக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, அவர் இருக்கிறதுனால எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவன் நினைக்கிறான் பௌத்தர். பல இடங்களில் நமக்கு அப்படி தானே தோணுகிறது. அவர் இருக்கார், நான் வழிபாடு செய்கின்றோம், படிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், போகிறோம் வரோம். ஆனாக்க நமக்கு ஒன்றும் ஒரு ஒன்றும் உதவி பண்ணுற மாதிரியோ, நமக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணுற மாதிரியோ, நம்மளை நல்லா வச்சுக்கிறது மாதிரி ஒன்றும் தோண மாட்டுதே. சரி, அதே சமயத்தை கடவுள் இல்லைன்னு நம்ப இல்லாமா, அது நமக்கு கஷ்டமாக இருக்குது இப்போ இல்லையா? அதில் விளையாட முடியாது. அவர் இருக்காருன்னு நம்புகிறோம், ஆனாலும் இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
போனா எதுவும் தர மாட்டேங்குது.
அப்படி நம்மளே பல நேரத்தில் நினைக்கிறோமா இல்லையா? நான் துணிந்து கடவுள் இல்லை என்று நம்ப முடியாது நம்மளால். நம்முடைய சமயத்தில் கடவுள் இல்லைன்னு சொல்வதற்கு எந்த விதத்துலையும் இடம் இல்லை.
ப்ராப்பர்ட்டி இருக்கு, யூஸ் ஆகல.
அதே தான் பல நேரத்தில் நமக்கு அப்படி தானே சாமி நமக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்றாரு.
அதான்.
அதை தான் நமக்கு அப்போ இறைவனை ஒப்புணு அப்போ எப்போ தான் ஏற்படும். அப்புறம் அவர் இருக்கார் என்பதில் நமக்கு நிச்சயமான நம்பிக்கை உண்டு. ஆனால் அவர் பயன் கொடுக்குறாரா நமக்கு, நம்மையும் ஒரு பொருளாக மதித்து நமக்கு ஒரு நல்ல செய்து கொண்டிருக்கிறாரா, நம்ம விருப்பங்களை நிறைவேற்றுறாருன்னு பார்த்தா ஒன்றும் வந்து இருக்கிறாப்புல ஒன்றும் தெரியல. ஆமாம், பரமாச்சாரியர்கள் இருந்திருக்காங்களே, அவங்க பாடிட்டு போயிருந்திருக்காங்களே, அதுதான் நமக்கு நம்பிக்கை. வேற என்ன பரமாச்சாரிய. அதனால தான் ஏதுக்கலாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர்விட்டு உளன் எங்கள் சோதினார். அதனால் அதுக்கடுத்து வேற பரமாச்சாரியர் மேலே நம்பிக்கை வச்சிட வேண்டியதுதான். அதனால் அப்போ போற்றிய பொருள் கண்கட்கு போனது போல் முதிர்ந்து வேற்றுமைப்பட்டது என்கை மிகுத்துறையில் வழக்குனார். அப்போ மொத்தம் 6 சொல்கின்றான். உள்வழக்கு இல்வழக்கில், உள்வழக்கில் ஒரு 3 கிளாசிஃபிகேஷன், இல்வழக்கில் ஒரு 3 கிளாசிஃபிகேஷன் சொல்கின்றான். என்னென்னது? உள்வழக்கில் தொகை உண்மை வழக்கு, தொடர்ச்சி உண்மை வழக்கு, மிகுத்துறை உண்மை வழக்கு. அதே மாதிரி தொகை இன்மை வழக்கு, தொடர்ச்சி இன்மை வழக்கு, மிகுத்துறை இன்மை வழக்கு அப்படின்னு 3 கிளாசிஃபிகேஷன் சொல்லியிருக்கான். இதுதான் நீங்கள் தொகுத்து எழுதிடணும். பௌத்த சமயத்தை பற்றி நீங்கள் எழுதிக்கும் போது என்ன எழுதிக்கணும்? உரு என்று பார்க்கும்போது உருவத்தில் 2, பூதம் உபாதானம். அருவம் என்று பார்க்கும்போது சித்தம் கண்மம். வீடு என்று பார்க்கும்போது குற்ற வீடு, கந்த வீடு. அதே மாதிரி வழக்குன்னு பார்க்கும்போது அதில் அடிப்படையில் உள்வழக்கு இல்வழக்கு ஒன்றுத்துலேயே 2 2 3 3 வருது. அதில் தொகை உண்மை வழக்கு, தொகையின்மை வழக்கு, தொடர்ச்சி உண்மை வழக்கு, தொடர்ச்சியின்மை வழக்கு, மிகுத்துறை உண்மை வழக்கு, மிகுத்துறை இன்மை வழக்கு என்று சொல்கிறோம். தண்ணி யாராச்சும் தாரம் சொல்லி தண்ணி. உள்வழக்கு இல்வழக்கு உள்ளது சார்ந்த உள்வழக்கோடு உள்ளது சார்ந்த இன்மை வழக்குடன் இன்மை சார்ந்த உள்வழக்கு இன்மை சார்ந்த இல்வழக்கு என்றோர் ஆறாம் உள்வழக்கு உளதுண்டு என்கை முயற்கோடு இல்வழக்கே என்று. உள்வழக்குனா என்ன, வில்வழக்குனா என்னங்கிறத விளக்கத்தை தான் சொல்றார். அதுக்குள்ள இன்னும் கிளாசிஃபிகேஷன் சொல்லுகின்றார். என்னவா உள்வழக்கு இல்வழக்கு என்பது உள்ளது சார்ந்த உள்வழக்கோடு, உள்ளதை சார்ந்திருப்பது உள்வழக்கு, உள்ளது சார்ந்த இன்மை வழக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. உள்ளது சார்ந்த உள்வழக்கு, உள்ளது சார்ந்த இன்மை வழக்கு, இன்மை சார்ந்த உள்வழக்கு, இன்மை சார்ந்த இல்வழக்கு என்றோர் ஆறு என்று விளக்கம் பண்றார். முதல்ல நம்ம என்ன சொல்றோம்? உள்வழக்கு இல்வழக்குன்னு 2 தனியாக சொல்லியாச்சு. உள்வழக்கில் ஒரு 3, இல்வழக்கில் ஒரு 3 படிச்சிட்டோம் இல்லையா? கொஞ்சம் போர்டு வைங்க, எழுதுவோம். போர்டு, அந்த போர்டு கொஞ்சம் எடுத்து வைங்க. சரவணா வராரா கேட்டிங்களா? ஆ வந்துட்டாரா? ஃபோன் பண்ணி மோர் எடுத்துக்க சொல்லுங்க அவருக்கு.
போது எல்லாரும் முக்கியம்.
கேமரா பாஸ் பண்ணி வைங்க, ஆஃப் ஆகிட போகுது. இந்த இது பாஸ் சொல்லியிருக்காருல்ல, நிற்கிதா ரெக்கார்டிங்? ஓடிக்கிட்டு இருந்தாருங்க. அம்மா அதை பாஸ் பண்ணிங்க வாங்க, ஸ்டார்ட் பண்ணி திரும்ப பாஸ் பண்ணி வச்சு சொன்னேன். இல்லை கூட அடுத்தது ரெக்கார்ட் பண்ணுறீங்களா? நான் வந்து நாங்கள் கேமரா கீழே தள்ளி விட்டுற மாட்டேன்ல. முதல்ல சொன்னது இந்த உள்வழக்கு இல்வழக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு ரெண்டு சொல்லியிருக்கிறோம். இந்த உள்வழக்கில் தொகை உண்மை வழக்கு, தொடர்ச்சி உண்மை வழக்கு, மிகுத்துறை உண்மை வழக்கு, அது எழுதியாச்சு. அதுமாதிரி இல்வழக்கில் தொகையின்மை வழக்கு, தொடர்ச்சியின்மை வழக்கு, மிகுத்துறை உண்மை வழக்கு, இதுதான் மேஜர் கிளாசிஃபிகேஷன்.
அந்த உண்மை இன்மை தேவை.
எல்லாத்தையும் எழுதிட்டேன், கவலைப்படாதீங்க.
அதுதான் ஆக்சுவலா உண்மை இல்லையா?
உள்வழக்குங்கிறது தான் திரும்பி அங்கே உண்மைன்னு வந்து நிற்கிது, வேற ஒன்றும் இல்லை இல்லையா? இங்கே உள்வழக்குன்னு சொல்கிறது அங்கே உண்மை வழக்குன்னு நிற்கிது, இல்வழக்குங்கிறது இன்மை வழக்குன்னு இருக்குது. இப்போ உள் ப்ளஸ் இல் ரெண்டுத்தையும் சேர்த்துனா ரெண்டுத்துக்கு இடையில ஒரு சார்பு இருக்கு இல்லையா? உள் வழக்கு இல்வழக்குன்னு சொல்வதை ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க, அப்படி புதுசாக ஒரு வழக்கு கிரியேட் பண்ணுறேன். அதுதான் அடுத்த பாட்டு. இப்போ அந்த 73வது பாட்டு பாருங்க. உள்வழக்கு இல்வழக்கு, உள்ளது சார்ந்த உள்வழக்கு, உள்ளது சார்ந்த இல்வழக்கு. அப்போ என்ன சொல்றாங்க? உள்ளதுல இருக்கக்கூடிய சார்பை சேருங்க. உள்ளது சார்ந்த உள்வழக்கு, அதே மாதிரி உள்ளது சார்ந்த இல்வழக்கு. அப்ப அடுத்து ஆப்போசிட் என்ன வரும்? இல்லது சார்ந்த உள்வழக்கு, இல்லது சார்ந்த இல்வழக்குன்னு வரணும் இல்லையா? அதான் பாட்டு. இன்மை சார்ந்த உள்வழக்கு, இன்மை சார்ந்த இல்வழக்கு என்று சொல்கிறார். இந்த நேர் நேர் தேமா மாதிரி இருக்கு பாருங்க.
இதுதான் வழக்கில் உள்ள கிளாசிஃபிகேஷன் மொத்தம். பொதுவாக வழக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் உள்வழக்கு இல்வழக்குன்னு கிளாசிஃபிகேஷன். ஒவ்வொரு உள்வழக்குலையும் தொகை உண்மை வழக்கு, தொடர்ச்சி உண்மை வழக்கு, மிகுத்துறை உண்மை வழக்குன்னு இருக்குது. அதே மாதிரி இன்மை வழக்கில் தொகையின்மை வழக்கு, தொடர்ச்சியின்மை வழக்கு, மிகுத்துறை இன்மை வழக்குன்னு இருக்குது. அதே மாதிரி உள்ளது இல்லது ரெண்டு சேர்க்கும் பொழுது உள்ளது சார்ந்த உள்வழக்கு, உள்ளது சார்ந்த இல்வழக்கு, இன்மை சார்ந்த உள்வழக்கு, இன்மை சார்ந்த இல்வழக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கிளாசிஃபிகேஷன் வருகிறது என்று சொல்கிறார். இதுதான் இந்த ரெண்டு பாடலுடைய கருத்து. அதான் உங்களுக்கு வாயால் சொல்லிட்டு இருந்தால் அப்படியே உங்களுக்கு மனசில் உட்காராதுங்கிறதுக்காக தான் இப்போ எழுதி காமிச்சிருக்கு. விளங்குதா? உணர்வு சார்ந்து உணர்வுதிக்கை. சரி பண்ணிட்டீங்களா கேமராவை? சரி சார். உணர்வு சார்ந்து போர்டை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைன்னா போர்டு கொஞ்சம்.
இல்லை, என்ன வேணாம், போர்டு வேணாம். என்ன பண்ணுறீங்கன்னா கேமரா எனக்கு நேரம் இல்லாத போல தெரியுது.
போர்டை முதல்ல முடிச்சாச்சு.
உணர்வு சார்ந்து உணர்வுதிக்கை உள்ளது சார்ந்த உண்மை உணர்வு பின்கின்றாம் என்கை உள்ளது சார்ந்த இன்மை உணர்வு முன்பு இன்றி தோன்றல் இல்லது சார்ந்த உண்மை உணரின் இல்லது சார் இன்மை உள்ளங்கை ரோமம் காணே என்று இதுக்கான விளக்கம் சொல்ற. கீழே எழுதியிருக்காங்க இல்லையா, உள்ளது சார்ந்த உள்வழக்கு இல்லது சார்ந்த இல்வழக்கு அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் சொல்கிறார். உணர்வு என்பது இவர்களை பொறுத்தளவுக்கு அறிவு, பிரக்ஞைன்னு சொல்லுகின்றோம் இல்லையா. நம்ம நனவு என்று சொல்லும்பொழுது நமக்கு என்ன இருக்குதோ அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், அறிவுன்னு நம்ம சொல்லுவோம். அதே வகை உணர்வு என்ற வார்த்தையில குறிப்பிடுகிறார்கள். உணர்வு சார்ந்த உணர்வு உதிக்கை, உணர்வை சார்ந்து இன்னொரு அறிவு, அறிவை சார்ந்து இன்னொரு அறிவு உண்டாகிறது என்ன சொல்லுகின்றான், உள்ளது சார்ந்த உள்வழக்கு. ஏன்னா முன்னாடியே இருக்கு, அதுலேருந்து சார்ந்த இன்னொன்றும் இருக்கு. இப்போ நான் ஒரு படிப்பு படித்தேன், ஒரு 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 விஷயத்தை கற்றுக்கிறேன், அந்த கற்றுக்கிட்டது மூலமாக இன்னொன்று கற்றுக்கிட்டேன். முதல்ல ஏபிசிடின்னு ஒன்று கற்றுக்கிட்டா தான் அதுக்கு பிறகு இங்கிலீஷில் உள்ள வார்த்தைகளை படிக்க முடியும். அப்போ ஏபிசிடி அப்படிங்கிறது முதல்ல இருந்த உணர்வு, அதுலேருந்து உண்டான THRWE அப்படின்னா 3 அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பெல்லிங் வச்சா அது வார்த்தையை உண்டு பண்ணி கற்றுக்கொள்வோம் இல்லையா, அது ரெண்டாவது அறிவு. அப்போ முதல்ல இருக்கக்கூடிய அறிவை வைத்துக்கொண்டு ரெண்டாவது ஒரு அறிவை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அது என்னது, உள்ளது சார்ந்த உள்வழக்கு. அப்போ ஒரு விஷயத்தை சார்ந்து நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை உண்டு பண்ணீங்க அப்படின்னா எதை சார்ந்து நீங்கள் உண்டு பண்ணீங்களோ அந்த சார்பாக நின்ற பொருளும் இருக்குது, புதுசாக உண்டான பொருளும் இருக்குன்னா அது உள்ளது சார்ந்த உள்வழக்குன்னு அர்த்தம். சொல்றது புரியுதுங்களா? அதுக்கு தான் சொல்றேன். ஒரு அறிவினாலே இன்னொரு அறிவை உற்பத்தி பண்ணிக்கொள்வது. அறிவு அழிஞ்சு போயிடுமா? ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டீங்க புதுசாக அப்படின்னு அந்த ஏற்கனவே நீங்கள் கற்றுக்கிட்டது அழிஞ்சு மறந்து போயிடுமா? போவே போகாது இல்லையா? 1 2 3 4 5 6 7 8ன்னு கற்றுக்கணும். முதல்ல 100 வரைக்கும் எழுதி எண்ணி படித்து கற்றுக்கணும். அப்புறம் அதை வைத்து கொண்டு தான் வாய்ப்பாடு படிக்கணும். ஓ 2 2 2 2 4 3 2 6 அப்படி ரெண்டாம் வாய்ப்பாடு படிக்கிறோம்னால் அந்த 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 முதல்ல 1 2ங்கிற அந்த அறிவுலேருந்து தான் வாய்ப்பாடு என்கின்ற அறிவு நமக்கு இருக்குது. வாய்ப்பாடு என்கின்ற அறிவு உண்டாயிட்டுங்கிறதுனால 1 2 படித்த அறிவு மறந்து போயிடுமா? இருக்காது. அப்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த அறிவை வைத்துக்கொண்டு புதிய அறிவு உண்டானதுன்னா அதுக்கு பேர் என்ன? உள்ளது சார்ந்த உள்வழக்கு என்று அவன் விளக்கம் சொல்லுகின்றான். இதான் உணர்வு சார்ந்து உணர்வு உதிக்கை. உணர்வு என்னன்னு சொன்னேன்? அறிவுன்னு சொன்னேன். Right, very good. அப்போ உணர்வு சார்ந்த உணர்வு உதிக்கை, உலகு சார்ந்த இன்மை என்று சொல்லுகின்றான். உணர்வு பின் இன்றாம் என்கை உலகு சார்ந்த இன்மை என்று சொல்லுகிறார். இப்போ ஒரு பொருள்ல இருந்து இன்னொரு பொருளை சாதிக்கிறோம். அந்த சார்பாக இருந்த பொருள் அழிஞ்சு போச்சு அப்படின்னா அது உள்ளது சார்ந்த இல்வழக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ எப்படி சொல்வது அதற்குன்னா,
ரதம் அழிஞ்சிச்சு, மரம்
மரம் உண்டாயிடுச்சு. ரைட், வெரி குட். அதே தான். அதாவது வேற ஏதாவது ஒன்று தான் பார்த்தேன், வேற ஏதாவது சொல்றது வாய்ப்பு இருக்கா? மேகம் இருக்கு, மழை பொழிஞ்சு போச்சு. மழை விட்டு மழை பெஞ்சிட்டுனா மேகம் இருக்குமா?
இருக்காது.
மேகம் இல்லை. மேகம் காலியானாதான் மழை உண்டாகும். அப்போது அது என்னது? உள்ளது சார்ந்த இல்வழக்கு. அதான் இது உண்டாவதற்கு எந்த பொருள் காரணமாக நின்னதோ அந்த பொருள் இல்லாமல் போயிட்டதுன்னா அது என்னது? உள்ளது சார்ந்த இல்வழக்குன்னார். அவ்வளோதான். எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் நமக்கு புரியாத மாதிரி தான், எளிமையாக தான். அவனும் ஏதோ கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். இப்படிலாம் உலகத்தை பார்த்து பார்க்க
நார்மலாவே புரியுது.
பாட்டு படிக்கும் பொழுதுதான் புரிய மாட்டேது இல்லையா? உணர்வு முன்பு இன்றி தோன்றல் இல்லது சார்ந்த உண்மை அப்படின்னார். இது வாய்ப்பே இல்லை நமக்கு பொதுவாக. நம்மளை பொறுத்தளவுக்கு எந்த பொருளுமே சார்பு இல்லாமல் உண்டாகுமா? முன்னாடி ஒரு சூக்ஷ்மமாக ஒரு பொருள் இல்லாமல் அதுலேருந்து ஒரு பருப்பொருள் உண்டாக முடியுமா? இல்லது தோன்றாது தானே எப்பொழுதுமே. ஆனால் அவன் கருத்து சொல்கிறான் பாருங்க, உணர்வு முன்பு இன்றி தோன்றல் இல்லது சார்ந்த உண்மை. முன்னாடி உணர்வுன்னு சொல்லப்படுறது அறிவாகவோ அல்லது உபாதானமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி ஒன்று இல்லாமலே புதுசாக ஒன்று உண்டாயிருக்கு அப்படின்னா அது என்ன? இல்லது சார்ந்த உண்மை என்று சொல்லலாம். ஒரு பொருள் இல்லாமல் புதுசாக ஒரு பொருள் எப்படி உண்டாக முடியும்? வாய்ப்பு இருக்காதாச்சும் அதுக்கு.
3 வயசு குழந்தை வந்து எல்லா டிக்ஷனரி சொல்லுது, வேர்ல்டு மேப்பை சொல்லுது.
அது
அது ஒரு விதி விலக்கு, விதி ஆயிடாது.
ஏதாவது உலக தோற்றத்தில் ஒரு பொருள் காரணத்தில் ஏதாச்சும் அப்படி இருக்கான்னு பார்ப்போம். உள்ளது சார்ந்த இல்லது சார்ந்த உள்வழக்கு
திடீர்னு ஒரு இடி வந்தா கூட அதுக்கு ரெண்டு மேகம் மோதி தான் வரும், வேற வழி இல்லை.
மோதி தான் வந்தாகணும்.
மேகங்களோட பார்த்து போயிட்டாரு.
அது பெருமான் கருணை முன்னணி நிற்கிறதுல உள்ள
அது இல்லை, ஐயா சொன்னாரு, அது சொன்னேன்.
இல்லது சார்ந்த உள்வழக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா உலகத்தில்? ஒரு பொருள் இல்லாமல் இருந்து அதுலேருந்து திடீர்னு ஒரு பொருள் உண்டாயிட்டு அப்படின்னா
கிடையாது.
அது எப்படி வரும்?
ஏதாவது ஒன்று இல்லை உள்ளுக்குள்ள அது தோற்றமாக சார்பாக இருந்தே ஆகும்,
மூலப்பொருள் இல்லாம எதுவும் வராது.
வராது இல்லையா? அப்போ எல்லாமே ஒரு சார்பில் தான் தோன்றுகிறது நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா? இப்போ இல்லது சார்ந்த உள்வழக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போது இல்லது சார்ந்த உள்வழக்கு அப்படின்னு எதை சொல்லலாம்? பொதுவாக நான் சொல்லுகின்றேன்னா உதாரணம் சொல்லுகின்றேன். இப்போ நாம் உதாரணத்துக்கு தான் கேட்குறேன். பதிபசு பாசம் அனாதி நாம சொல்லுகின்றோம் இல்லையா? அது இல்லது சார்ந்த உள்வழக்கு தானே. ஏன்னா பதியும் இருக்கார், ஆனால் அதுக்கு காரணமாக யாராவது இருந்தாங்களா அவர் இருக்கிறதுக்கு? யாருமே இல்லை. அதே மாதிரி பசு, நான் இப்போ நமக்கு தோணுவதற்கு சொல்லுகின்றேன். அதே மாதிரி பசு உயிர்கள் இருக்கு, ஆனால் உயிர்கள் தோன்றுவதற்கு காரணமாக ஏதாவது நின்னதா? முன்னாடி இல்லை. அப்போ அது இல் சார்ந்த இல்லது சார்ந்த உள்வழக்கு. மலம் என்பது இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனால் மலம் தோன்றுவதற்கு ஏதாவது ஒன்று காரணமாக இருந்துச்சா? இல்லை. அப்போ அனாதி பொருள்கள் மூணை தான் நம்ம என்ன சொல்லலாம்? இல்லது சார்ந்த உள்வழக்குன்னு வேணா சொல்லலாம். வேற எதுவும் நமக்கு இந்த உலகத்தில் பார்த்தா இல்லது சார்ந்த உள்வழக்குன்னு ஒன்று இல்லை அப்படின்னு நமக்கே தோணுகின்றது. ரெண்டாவது அவன் சொல்கிறான் இல்லது சார்ந்த இல்வழக்குன்னு ஒன்று சொல்கிறான். அடுத்தது கடைசியாக இருக்கு பாருங்க, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறான்?
அவன் இதுதான் சொல்றான், பதிபதி பாசம் தான் சொல்றான்.
அவன் சொல்லலை, அவன் தான் பதிபசு பாசம் இல்லைன்ட்டானே.
அவன் சொல்ல மாட்டான், அவன் எப்படி சொல்றான்?
அவன் அப்படி உலகத்தை பொருள்களுக்கு தேரி சொல்கிறாங்க ஐயா. ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறது தேரிட்டிக்கலாக சில விஷயம் சொல்கிறான். அப்படி பார்த்தா உலகத்தை உள்ளபடியே உணர்வு சார்ந்து உணர்வு உதிக்கை அது கம்பல்சரியாக இருக்குது. உணர்வு சார்ந்து இல்வழக்குன்னா ஒரு பொருள் உண்டானதுக்கு பிறகு இன்னொரு பொருள் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு அதுவும் இருக்குது. அதே மாதிரி இல்லாத பொருள்லேருந்து ஒரு பொருள் இருப்பதாக தோன்றது மட்டும் உலகத்தில் கிடையாது. அடுத்தது பாருங்க, அவன் நம்ம சர்ச்சைக்கு வச்சான். நாலாவது அவனே சொல்லிட்டான், உணரின் இல்லது சார் இன்மை அப்படின்னு. இல்லது இல்லாத இல்லாதது இன்மை சார்ந்த இல்வழக்கு அப்படின்னா என்னவா? உள்ளங்கை ரோமம்னா. உள்ளங்கையில் முடி இருக்கா யாருக்காது? அப்போ அது இல்பொருள். உலகத்தில் இல்லது சார்ந்த இல்பொருள் ஒன்று கிடையவே கிடையாது. இல்லது சார்ந்த உள்பொருள் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. வேணா நம்ம பதிபசு பாசம் அனாதின்னு சொன்னோம்னா. ஆனால் அவனும் சொல்கிறான் இல்லது சார்ந்த இல்பொருள் ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிறது கருத்து. அது என்னன்னு சொல்லிட்டான், உள்ளங்கை ரோமம். உள்ளங்கையில் ரோமம் இருக்கா? இல்லை, இல்பொருள் அது.
முயலுக்கு மூணு கால்.
முயற்கொம்பு மாதிரி இல்லையா? முயற்கு மூணு காலம் இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு. ஒரு காலை உடச்சி விட்டா இருக்குமே. மூணு ஒரு காலை பிடிச்சி ஒரு காலை பிடிச்சி வெட்டி விட்டே மூணு காலோட இருக்கும் முயல். முயல் கொம்பு தான் இல்பொருள், முயற்கால் உண்மை உள்பொருள் தான். அதனால உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அடிப்படையில் இந்த மூன்றை கொள்கையோட சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். ஒரு உலகத்தில் ஒரு பொருள் இருக்குது, அது கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும், உயிர் இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும், பசுக்கள் பாசங்கள் இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும், இந்த ஒன்று உணர்வு சார்ந்து உணர்வு ஒதுக்கியில் இருக்கணும். அப்படின்னா உணர்வு சார்ந்து உணர்வு இன்மையில் ஒதுக்கணும். அப்படின்னா உணர்வு முன் இன்றி அது உள்ளது சார்ந்த இல்வழக்காக இருக்கணும். இது மூணுத்துல தான். ஏன்னா இல்லை சார்ந்த இல்வழக்கு கிடையாதுன்னு அவனே சொல்லிட்டான். இந்த மூணுக்குள்ளே ஏதாவது ஒன்று தான் இருக்கணும். இது இல்லாமல் எது நீ இருக்குன்னு சொன்னாலும் அது இதுபடி நீ ப்ரூஃப் பண்ணணும் எங்களுக்கு அப்படின்னு அவன் சொல்லுகின்றான். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுகின்றான்?
நம்ம பதிபசு பாசம் அனாதின்னு சொன்னோம்னா அதுக்கு அவன் கருத்துல இருக்கு. அவன் சொல்றான் உணர்வு மூன்று உதிக்கை தோன்றல் இல்லது சார்ந்ததுன்னு, அதாவது உள்ளது சார்ந்த இல் வழக்குன்னா முன்னாடி ஒரு சார்பு இல்லாமலே ஒரு பொருள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா நாம அதை சொல்லாம அனாதின்னு சொல்லாமான்னு சொல்லக்கூடாது. ஏன்? அது உள் வழக்குன்னா திடீர்னு ஒரு நாள் உண்டானதாக ஆகும். அப்போ பதிபசு பாசம் திடீர்னு ஒரு நாள் உண்டானதா?
இல்லை.
இல்லை, அது அனாதி அப்போலேருந்தே இருக்குது. அதனால் அதுக்கு இந்த மூணுத்துக்குமே நம்முடைய கொள்கை எதுவுமே இவன் சொல்கிறதுல சேரவே சேராது. சரி, அதனால் இதில் அடங்காத எதையுமே நான் உண்மை பொருள்னு ஒத்துக்க மாட்டேன். இதில் அடங்காத கருத்துக்கள்லாம் யார் இருக்குன்னு சொல்லுகின்றானோ அவன்லாம் பைத்தியக்காரன் அப்படின்னு அவன் சொல்லுகின்றான். அதான் அடுத்த பாட்டு. விளங்குதா? இது வரைக்கும் அவனுடைய கொள்கைங்க. இந்த 74வது பாட்டு வரைக்கும் அவனுடைய கொள்கைகளை தியரிட்டிக்கலாக சொன்னது. இனி வரக்கூடிய பாடல்கள் நம்முடைய கொள்கைகளை பழித்து பேசியது. எப்படி உலகாயதன் தன்னுடைய கொள்கைகளை சொல்லிட்டு அவனுடைய தியரியை சொல்லி முடிச்சதுக்கு பிறகு அடுத்தவருடைய கொள்கைகளை பழித்து பேசினானோ அதே போல் இவனும் கடவுள் உயிர் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களை பார்த்து பழித்து பேச தொடங்குகின்றான்.
அவங்களோட பரப்பக்கம்
ஆமாம், அவங்களுடைய பரபக்கம். Very good. சொன்ன நால்வகையும் இன்றி சொல்லிடும் பொருள்கள் எல்லாம் என்னையோ அருகிலோம் பித்து ஏறியோ வானம் ஆன்மா மண்ணு காலங்கள் திக்கு மனமுடுவாக்கு இறந்திட்டு உண்ணுமோர் இறையும் உண்டு என்று உரைப்பது நித்தமன்றே என்று இந்த கீழே சொன்னதாகிய நான்கு வகை. என்ன நான்கு வகை அது? உள்ளது சார்ந்த உள்வழக்கு, உள்ளது சார்ந்த உள்ளது சார்ந்த இல்வழக்கு, அதே மாதிரி இல்லது சார்ந்த உள்வழக்கு, இல்லது சார்ந்த இல்வழக்கு.
வழக்கு.
இந்த நான்கு வழக்குகளை தவிர்த்து மற்ற பொருட்கள் இருக்குது என்று சொல்வதெல்லாம் என்னது? பொய் என்பது எனக்கு கருத்து. சொன்ன நால்வகையும் இன்றி சொல்லிடும் பொருள்கள் எல்லாம், இது தவிர்த்து இருக்கக்கூடிய சொல்லிடும் பொருள்கள் எல்லாம், அது என்னென்ன பொருள் உலகத்தார் இருக்குன்னு சொல்லுகிறார்கள் இதை தவிர்த்துன்னு அவனே சொல்றான் பாருங்க. வானம் ஆன்மா முதல்ல என்னன்னு இல்லைன்ட்டான் அவன். வானம் இல்லைன்ட்டான். ஏன்னா ஆகாயங்கிற பூதத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. ஃபர்ஸ்ட் வானம் இல்லைன்ட்டான். ஆன்மா உயிர்கள் இல்லைன்னாச்சு. மண்ணு காலங்கள் டைமே கிடையாதுன்ட்டான். அவனுக்கு எதிர்காலம் இறந்த காலம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லா பொருளும் ஒரே நேரத்தில் இருந்து கொண்டே இருக்கு. தோட்டம் மட்டும்தான் மாறி மாறி இருக்கும்போது உள்ளுக்குள்ள தொடர்ச்சி உண்மை வழக்கு இருந்து கொண்டே இருக்கு. என்னும்பொழுது அதுக்கு காலம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறான் அவன். அப்போ மண்ணு காலங்கள் திக்கு திசை இல்லைங்கிறான். திசைன்னு ஒன்று.
அந்த 69வது பாட்டுல அவன் சொல்றாங்க, காலம் பின்னாடி காலம் தொடர்ச்சியா இருந்துட்டு சொல்ல முடியும். அந்த காலத்தை சொல்றாங்க.
அவன் காலம் இருக்குன்னு அங்கே ஒத்துக்கல. நீங்கள் சொல்கிறீங்கல்ல அது அப்படி நான் அனலைசிஸ் பண்ணுவேன். காலம் இருக்குன்னு நீ சொல்கிறல்ல, அதை வைத்து நான் எப்படி அது கணக்கு இருக்கு, என்னுடைய தியரி இதுதான் சொல்லுகின்றான் அவன்.
அப்படியே அவன் காலம் இருக்குன்றாங்க.
காலத்தெல்லாம் ஒத்துக்கல. ஆமாம், அதான் சொல்கிறேன், அது எல்லாமே அவனுடைய கொள்கை தான். தேரி காலத்தோடு இருக்குன்னு நாம் ஒரு காரணம் சொன்னோன்னா அதுக்கு அவன் சொல்கிற தேரி தான் அது. Very good. அதை ஒப்பிட்டு பார்த்தீங்களா அந்த இடத்துல கரெக்டாக இருக்கு. அப்போ மண்ணு காலங்கள் திக்கு மனமொடு வாக்கு, மனம் வாக்கு இதெல்லாம் இல்லைங்கிறா. இறந்திட்டு, சாரி மன்னிச்சுங்க, மனமோடு வாக்கு இறந்திட்டு உண்ணுமோர் இறையும் உண்டென்று. மனம் வாக்குகளுக்கு அதீதமாக இருக்கக்கூடிய வாக்கு மனாதீத கோசரன்னு சொல்கின்றோம். மனவாசகம் கடந்தான்னு சொல்கின்றோம் சாமி. வாக்கிற்கும் மனத்திற்கும் அப்பாற்பட்டவன் நீ சொல்லும் பொழுது இதிலே நீ ஒரு பொருளா விடுறன்னு தெரியுது பாருன்னு நம்மளை சொல்கிறான் அவன். ஏன்னா ஒரு பொருள் இருக்குன்னு சொல்கிற, ஆனால் அந்த பொருள் வாக்கினால வசப்படுத்த முடியாது, உணர்வுக்கு வசப்படாது, மனதுக்கு வசப்படாதுன்னு நீ சொன்னீங்கன்னா அப்போ அது என்னவா இருக்கலாம்? இல்பொருளாக இருக்கலாம் இல்லையா? அதனால இப்போ சொல்லும் போது என்ன சொல்கிறான் அவன், மனமொடு வாக்கு இறந்திட்டு உண்ணுமோர் இறையும் உண்டென்று உரைப்பது நித்தம் அன்றே. அதெல்லாம் நித்தியம் இல்லை, நீ சொல்வதெல்லாம் நித்தியமான பொருட்கள் அல்ல இல்லைன்னா. ஆமாம், அப்படி சொல்றதெல்லாம் என்னமா, என்னையோ அருகிலோ பித்து ஏறியோ, பித்து ஏறி சொன்னாயோ, யாரெல்லாம் கடவுள் இருக்குன்னு சொல்கிறார்களோ, யார் வானம் உண்டுன்னு சொல்கிறார்களோ, யார் உயிர் உண்டு என்று சொல்கிறார்களோ, அவர்களெல்லாம் என்னவா பித்தர்கள், பைத்தியக்காரர்கள் என்று பௌத்தன் சொல்லுகின்றான். விளங்குதா? அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஏன் இல்லை என்பதுக்கு அவன் காரணம் சொல்லணும். இப்போ வானம் என்பது இல்லை என்பதற்கான காரணம் அவன் சொல்லணும்ல, அதான் அடுத்தடுத்து வானம்னு ஏன் இல்லை, கடவுள் ஏன் இல்லை, இதெல்லாம் காரணம் சொல்லுகின்றான்.